Hi friends, welcome to Thangam Kitchen. இன்றைக்கி வந்துட்டு குக்கு வித் கோமாளியில் பண்ண சூப்பரான ஒரு ரெசிபி தான் கேரளா ஸ்டைல் எரிச்சேரி. இது டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக ஒரு ஏதாச்சும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இந்த கேரளா ஸ்பெஷல் எரிசேரி எப்படி பண்ணுறோன்னு வீடியோக்களை பார்த்துடலாமா?
பூசணிக்காயில் மேலே இருக்க தோலையும் உள்ளே இருக்க விதையும் நம்ம நீக்கி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா ஒரு பெரிய பீஸாக இருந்தால் ஒரு பீஸ் எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். பம்கின் வேக வைக்கிறதுக்கு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. நம்ம கட் பண்ண பூசணிக்காவை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பம்கின் வேகிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. பம்கின் நல்லா வேகணும். இது வேறு அடுப்பில் மாற்றிடலாம். நம்ம பருப்பு வேகிறது குக்கர் அடுப்பில் வச்சுக்கோங்க. ஒரு கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பை வந்துட்டு தண்ணியில் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், ஆட் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பையை வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், ஆட் பண்ணிக்கிறேன். இந்த பருப்பு வேகிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. பருப்பு நல்லா குழையிற அளவுக்கு வேகணும். ஒரு மூ நாலு விசில் விட்டு எடுத்துக்கோங்க, நல்லா வெந்துடும். பருப்பை வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுட்டு இந்த அளவுக்கு குழைவாக இருக்கணும். இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நான் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் ஆட் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு இதை ரெண்டு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதிலிருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் தேங்காய் துருவல் எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இது தாளிக்கிறப்ப நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. பூசணிக்காவும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்ச பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ அரைச்சி வச்ச தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாம் சேர்ந்து நல்லா ஒரு கொதி வரட்டும். இல்லைன்னா செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. வந்தோடனே தனியாக மாற்றிடலாம். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிக்க கடாய் வச்சுக்கோங்க. இதுக்கு வந்துட்டு கோகோனட் ஆயில் தான் ஆட் பண்ணணும். காஞ்சோடனே கடுகு உளுந்து பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயத்தூள், ஒரு கொத்து கருவேப்பிலை, நான் ரெண்டு ஸ்பூன் தேங்காய் துருள் எடுத்துக்கலாம், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா அந்த தேங்காய் வந்துட்டு நல்லா வறுபடணும். அந்த அளவுக்கு எண்ணெயிலே வதக்கிக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு வறுபட்டுருக்கணும். இப்போ இதை தனியாக மாற்றிடலாம்.
சூப்பர் டேஸ்டான கேரளா ஸ்டைல் எரிசேரி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் சந்திக்கலாம். Bye, thank you.